மூன்று முடிச்சு சீரியலில் சுரேகா சூர்யாவை பற்றி இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கா. சூர்யா இப்படியெல்லாம் பண்ண மாட்டானே, அந்த நந்தினி தான் அவனை ஏற்றி விட்டுருப்பான். அவளை ஏதாச்சும் பண்ணணும்னு முடிவெடுத்து சுந்தரவல்லியோட ரூமுக்கு வர்றான். உள்ள சுந்தரவல்லி இருப்பதை பார்த்துட்டு நம்ம அவங்க நம்புகிற மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அழுது கொண்டே வந்து, நான் ரொம்ப தப்பான பொண்ணா, என் கேரக்டர் சரியில்லையாம் சூர்யா சொல்கிறான். இப்போ கூட என்னை கூப்பிட்டு வச்சு என்னென்னமோ திட்டுறான், அவனோட சேர்ந்துட்டு அப்பாவும் திட்டுறாரு அப்படின்னு சொல்கிறான். உடனே சுந்தரவல்லியை, ஆமாம் நீ பண்ணின தப்புக்கு திட்டாமல் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல, உடனே சுரேகா பிளானை மாற்றி, என்னை மட்டும் திட்டலாமா, உங்களையும் சேர்த்து தான் திட்டினான்னு சொல்லி உசுப்பேத்தி விடுகிறாள். அவன் என்னை திட்டுறது என்ன புதுசா, விற்று இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதேன்னு சுந்தரவல்லி சொல்கிறாள். அவன் தானாலாம் திட்டலை, அந்த நந்தினி தான் அவனுக்கு உசுப்பேத்தி விட்டுருக்கிறான். இத்தனை நாளாக என்னைய ஏதாவது திட்டியிருக்கிறானா? என்னை பற்றியோ அக்காவை பற்றியோ அவன் கவலையே படமாட்டான். ஆனால் இப்போ இப்படி பேசுகிறான்னா என்ன காரணம்? அவ தான் ஏற்றி விட்டுருக்கான். இப்படியே போனால் சூர்யா இப்போதைக்கு விலகி தான் நம்ம போகிறான், அதுக்கப்புறமா அத்தை விட்டுருவான்னு சொல்ல சுந்தரவல்லி கோபமாக வெளியே வருகிறாள். மாதேவியை கூப்பிட்டு நந்தினியை வர சொல்லுன்னு சொல்கிறாள். எங்கேயோ பட்டிக்காட்டில் இருந்து இங்கே வந்து என்னென்னமோ வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு சுந்தரவல்லி கோவப்படுகிறாள். உடனே மாதவியும், உன்னை நான் முதல்ல ஒரு நல்ல பொண்ணுன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்போ பண்ணுறது எல்லாம் சகுனி வேலைன்னு சொல்லி திட்டுறான். அதற்கு நந்தினி, நான் எதுவுமே தெரிஞ்சு பண்ணலாமான்னு சொல்ல, அதற்கு சுரேகா, அதான் எல்லாமே பண்ணிட்டேன்னு திட்டுகிறாள். நீ ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் இங்கே வந்திருக்கிறேன்னு மாதவி சொல்ல, அதற்கு சுரேகா, இவ சூர்யாவை கைக்குள்ளே போட்டுட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிகிட்டு இருக்கா என்று சொல்ல, இல்லைம்மா நான் சூர்யாவை விட்டு ஒதுங்கி தான் இருக்கிறேன்னு சொல்ல, நீயா ஒதுங்கி இருக்க, எல்லாத்தையும் ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு திட்டுகிறாள். சுந்தரவல்லி சொல்கிறா, பணக்கார வீடுனா 4 பேர் வருவாங்க பழகுவாங்க, அதுக்காக என் பையனை தூண்டிவிட்டு ஏதாவது பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான்னு மிரட்டிட்டு போகிறான். சுரேகா, நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவான், அவள் எதுவும் கண்டுக்க மாட்டான்னு சொல்லி மாறி மாறி பேசிக்கொண்டே இருக்க நந்தினி எதுவும் பேச முடியாமல் இருக்கிறாள். அந்த நேரம் பார்த்து அருணாச்சலம் வருகிறார். மாதவி மற்றும் சுரேகாவை நீங்கள்லாம் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போங்கன்னு சொல்லிட்டு, சுந்தரவல்லியை நீயும் உங்கள் ரூமுக்கு போமான்னு சொல்லிட்டு நந்தினியை பார்த்து, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத நந்தினி, நீ உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு பிறகு சுந்தரவல்லியோட ரூமுக்கு அருணாச்சலம் வருகிறார். அருணாச்சலம் சுந்தரவல்லிக்கிட்ட, உன் பொண்ணு படிக்கிற வயசில் ரூம் வரைக்கும் ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறான், அதை பற்றி உன்னால் அவகிட்ட பேச முடியல, அதை விட்டுட்டு நந்தினிக்கிட்ட நீ கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிற. சுந்தரவல்லி சொல்கிறா, அவன் ஒரு கெஸ்ட்டு, அவனை போய் திருடன்னு சொன்னால் கோபம் வராதான்னு கேட்க, கெஸ்டாக இருந்தால் நேர் வழியில் வர வேண்டியதானே, அதுவும் இல்லாமல் திருட்டுத்தனமாக ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கோவப்படுகிறார். இங்கே பாரு சுந்தரவல்லி, இது வரைக்கும் நீ ஒரு மாமியாரை தான் தோத்துக்கிட்டு இருந்திருக்க, ஆனால் இப்போ ஒரு அம்மாவாகவே தோத்துட்ட என்று சொல்கிறாள். நானா அம்மாவா தோத்துட்டேன்னு சுந்தரவல்லி கேட்க அருணாச்சலம் ஆமாம் என்று சொல்கிறான். அவனை திருடன்னு சொன்னால் உனக்கு கோபம் வருது, அவன் திருடன் இல்லாமல் வேற என்ன அப்படின்னு அருணாச்சலம் கேட்க, யார் அவன், அவனுக்காக நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? சுரேகா பண்ணின தப்புக்கு அவன் நந்தினியை கை காட்டுறான். பொண்ணுங்க பண்ணுற தப்பை பெற்றவங்க தான் சரி பண்ணணும், அவள் தப்பே பண்ணலைன்னு நீ பேசினா அவளுக்கு எப்படி பயம் வரும்? சுரேகா வந்து உன்கிட்ட சொன்னதாகவே இருந்தாலும் நீ போய் சண்டை போடப்பாரு, உன் மரியாதையை நீயே கெடுத்துக்காதேன்னு சொல்லிட்டு கிளம்பி விடுகிறான். ரூம்புக்குள் வந்த நந்தினி அழுதுகிட்டே சாமி போட்டா முன்னாடி வந்து நிற்க நந்தினியின் கண்ணீரை சூர்யா கையில் வாங்குகிறார். நீ எதுக்கு அலறேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அதுக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்கிறான். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், உன்னோட ஒரு சொட்டு கண்ணீருக்கு கூட இங்கே இருக்கிறவங்க யாருமே தகுதி இல்லை. தகுதி இல்லாதவங்களுக்காக நீ ஏன் கண்ணீர் விடுற? இப்போ தெரியுதா இந்த வீட்டில் இருக்கிறவங்கள ஏன் நான் வெறுக்கிறேன்னு? அதுக்கு நந்தினி சொல்கிறான், நீங்கள் திட்டுங்க இல்லை தூக்கி வச்சு கொண்டாடுங்க, தினம் தினம் தப்பே பண்ணாத விஷயத்துக்கு திட்டு வாங்குற தண்டனை ரொம்ப கொடுமை. இந்த நரகத்தில் இருந்து தப்பிச்சிட மாட்டேனான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாள். எதுக்கு நந்தினி இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு கேட்க, பாதிப்பு எனக்கு தான் சார். இப்போ என்னோட அழுக வேதனை நான் என்ன நினைக்கிறேன்னு கூட உங்களுக்கு தெரியல. நான் என்ன பண்ணனா நீ கூலாவன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறான் சூர்யா. நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா சார்னு கேட்க, சொல்லு செய்யறேன்னு சொல்கிறான். நீங்கள் ஒரு ஏழை பொண்ணை காதலிச்சிங்க, அதை உங்கள் அம்மா கெடுத்து விட்டாங்க, அவங்கள பழி வாங்கிறதுக்காக தான் என் கழுத்தில் தாலி கட்டினீங்க. இப்போ உங்கள் அம்மா பழி வாங்குற அளவுக்கு என்னை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் செஞ்சிருவீங்களான்னு அழுதுகிட்டே கேட்குறாள். கொஞ்ச நேரம் இரு நந்தினி, நீ கொஞ்சம் நல்லா மூச்சு விடு, அப்போனா தான் உன் கோபமெல்லாம் குறையும்னு சொல்லி நந்தினி வாயில் கையை வச்சு மூச்சு விட சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க சார்னு கேட்க, நீ ரொம்ப டென்ஷனாக இருக்க, கொஞ்சம் கூலாக இரு ன்னு சொல்லி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க சார், ஒரு பொண்ணோட வலி உங்களுக்கு தெரியாது, என்னோட வலியை என்னோட வேதனையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அங்கே போனால் திட்டுறாங்க, இங்கே போனால் திட்டுறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கொண்டே போக சூர்யா நந்தினி வாய் மேல் விரல் வைத்து அமைதியாக இருக்க சொல்கிறார். அதையும் மீறி நந்தினி பேசிக்கொண்டே வர, நான் கையை எடுக்க மாட்டேன், நீ மூச்சை ப்ரெஸ் பண்ணி மூச்சை ரிலீஸாக விடு, இழுத்து விடு என்ன பண்ணி காட்டுகிறான். ஆனால் நந்தினி அதை செய்யாமல் அழ அழ பிறகு சூர்யா செய்ய வைக்கிறார். மூச்சை உள்ளே இழுத்து லேசாக வெளியே விடு, அப்பதான் நான் கையை எடுப்பேன்னு சொல்கிறான். நந்தினியும் அதே போல் செய்ய இப்போ ரிலாக்ஸாக இருக்கா, மனசுக்கு நிம்மதியாக இருக்கா. திரும்பவும் செய்ய சொல்கிறான். என் கஷ்டம், என் துக்கம், வேதனை எல்லாம் இதோட போயிடுச்சுன்னு நினச்சிக்கோ, மூச்சை நல்லா இழுத்து விடுன்னு சொல்ல, அதான் பண்ணிட்டேன் இல்லை சார், என்னை விட்டுருங்கன்னு சொல்ல, இன்னும் ஒரு வாட்டி எனக்காக சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. இப்போ எப்படி இருக்குது, ஓகே தானான்னு கேட்குறான். எனக்கு இந்த பிரச்சனையை விட நீங்கள் சொல்லி கொடுக்கறது தான் எனக்கு படபடப்பாக இருக்குன்னு சொல்கிறாள். இனிமே அழக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது, யாராவது ஏதாச்சும் சொன்னாங்கன்னா என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா நீ திருப்பி திட்டு, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்கிறான். இத்துடன் இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.